என் செல்ல குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவானது உன் கண்ணில் படும். ஏனென்றால் உன் வராகி அம்மா அவசர செய்தியோடு உன்னை காண வந்திருக்கிறேன். அதிலும் காலையிலிருந்து உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று நான் காத்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி அம்மா உன்னை தேடி வந்து உன் கண்களில் படும்போது, இந்த தாயின் வாக்கு உன் செவிகளை தொடும்போதும் நிச்சயமாக உன் அம்மா வருவதற்கான காரணத்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வருவதை என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த தாயினுடைய அன்பு ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்களைப் போல புண்ணியம் செய்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. தான் செய்த விஷயங்கள் அத்தனையும் தன்னுடைய வாழ்க்கையில் தான் விரும்பியது போல மாற்றம் கூடிய திறமை பெற்ற பிள்ளை உனக்கு இந்த அம்மாவினுடைய அரவணைப்பு இந்த விடியலில் கிடைக்கும் போது நிச்சயமாக என் குழந்தை அதை நீ தவற விட்டு விடக் கூடாது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு புதிய சவால்கள், ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய தொடக்கம் என்பது போல எண்ணிக்கொண்டிருக்கார்கள். ஆனால் நிச்சயமாக இந்த நாள் ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லதை கொடுக்கும், ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை நடத்தும் என்பதையும் என்னதான் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கான விஷயங்களை கொடுத்திட்டாலுமே நீ சற்றென்று மனமுடைந்து காணப்படுவதற்கு காரணம் முக்கியமான காரணம். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு பல இன்னல்களை கொடுத்து கொண்டிருப்பதையும் உன்னால் மறக்க முடியவில்லை, அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை என்பதுதானே அர்த்தம். இதிலிருந்து உன்னால் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய சூழ்நிலை வரும்போது நிச்சயமாக என் பிள்ளை அதிலிருந்து உன்னால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட முடியும் அல்லவா? அதிலிருந்து உன்னால் மிகப்பெரிய மாற்றத்தை காண முடியும் அல்லவா? எவ்வளவுதான் நாமும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தித்து கொண்டிருக்க முடியும் என்று சொல்லி சொல்லி என்னுடைய மனது வேதனை அடைந்ததை நான் அறிந்தேன். இதற்கு மேல் என்னால் முடியாது தாயே என்று ஒன்று கஷ்டங்களை கொடுப்பதை நிறுத்து, அல்லது இந்த வாழ்க்கையே இட்டு என்னை நீ விலகிவிட்டு சொல்கிறாயா? உன்னுடைய எண்ணங்களையும் உனக்கு இருக்கின்ற துன்பங்களையும் நான் அறிவேன்.
நீ எதிலிருந்து மீள நினைக்கின்றாயோ அதிலிருந்து நீ மீள வேண்டும். எந்த விஷயத்திலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நினைக்கின்றாயோ அந்த விஷயத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதையும், என்ன நடந்தது எது நடந்தது என்பதையெல்லாம் இனி எண்ணி எண்ணி கலங்காமல் என் பிள்ளை நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ நினைத்து சந்தோஷப்படு. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதையும் நீ நினைத்து நீ பேரானந்தப்படு. உனக்காக யார் வருகிறார்கள், உனக்காக யார் எதை செய்கிறார்கள் என்பது எல்லாம் முக்கியமல்ல. இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ பேரானந்தத்தை அனுபவிக்கப் போகிறாய் என்பதுதான் இங்கு முக்கியம். என்ன நிலையிலிருந்து நீ மீண்டு வந்தாய் என்று சற்று திரும்பி பார். என் பிள்ளையே, இது போன்றெல்லாம் யாருக்கும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் எந்த ஒரு விஷயங்களும் நடந்து விடாது. ஆனால் உனக்கான நம்பிக்கை உனக்கான மாற்றங்களை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த இடத்தில் என் பிள்ளை நீ உனக்கோ ஏதோ ஒரு சக்தி துணை இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். அந்த சக்தி உன் தாயானவள் நான் என்னும் போது என் பிள்ளை இனிமேல் எந்த கலக்கமும் உனக்கு தேவையில்லை. எந்த இடத்திலும் தொலைத்ததை எல்லாம் மீட்டெடுக்க கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. எதையுமே விட்டது போலவே மீண்டும் அதை பிடிக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. உன்னை சுற்றி சுற்றி வந்ததும் உன்னை தேடி தேடி அழைத்ததும் இந்த வாழ்க்கையில் நீ எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பியது எல்லாம் விரும்பியது போல அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக காணத்தான் வேண்டும் என்பதை மறந்து விடாதே. யாரெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுத்திட்டார்களோ அதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ இனிமேல் அதற்கு மேலும் பதிலடியை கொடுக்க தயாராக இரு. நல்லதை நினைத்தவர்களுக்கு நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களை நினைத்தவர்களுக்கு விட்டு விலகியும் செல்ல வேண்டிய நேரம் இது. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்து உனக்கு தீய விஷயங்களை ஒருவர் செய்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக இவர்கள் மனதளவில் எப்போதும் உனக்கு நல்லதை நினைக்கவில்லை என்றுதானே அர்த்தம். மனதளவில் எப்போதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கவில்லை என்றுதானே அர்த்தம். உன்னை சுற்றிலும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுத்தும் உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளை எடுத்து சொல்லியும் உனக்கு எல்லா நிலையிலும் உடனிருந்து உதவி செய்த நல்லவர்கள் உன்னோடு இருக்கும் போது அதை உனக்கு தீமைகள் செய்கின்ற இவர்களையெல்லாம் விட்டு விலகி விடுவதுதான் நல்லது. காரணம் இல்லாமல் இவர்களோடு நீ தொடர நினைத்தாயானால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்திலும் உனக்கு எதை கொடுக்கவும் துணிந்துவிட்ட இந்த மனிதர்களை நான் நிச்சயமாக இனிமேல் கணக்கில் எடுத்துக்கொள்ள கூடாது. எல்லா நிலையிலுமே உனக்கு இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான், தன் வேலை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இவரிடத்தில் இருந்து விலகி இருப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த சூழ்நிலையிலும் நீ கவனிக்காமல் சற்று ஒதுங்கியே இருந்துவிடு. ஏனென்றால் இவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்களுடைய யோசனைகளும் எப்போதும் உன்னை அழிப்பதாகவே இருக்கின்றது என்பதை மட்டும் மறந்து விடாதே. சரி, என்னதான் நடக்கிறது இந்த வாழ்க்கையில்? எதுதான் நமக்கென வருகிறது? யாரை யாரை தான் நாம் நம்புவது? இப்படியே அம்மா எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்தால் எதை நோக்கி நாம் இந்த வாழ்க்கையை பயணம் தொடரும் என்று உனக்குள் பல கேள்விகள் எழும்புகின்றதல்லவா? என் குழந்தையே, உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு சில புரிதல்கள் மட்டும் கிடைத்துவிட்டது அப்படி என்றால் போதும். அந்த புரிதல்களை கொண்டு நீ மற்ற விஷயங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். அந்த புரிதல் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக சரியான உண்மைகளை நிச்சயமாக சொல்லி தந்துவிடும். எதையுமே யோசித்து விட்டு நீ கலங்கி கொண்டிருக்காமல், எதையுமே சிந்தித்து விட்டு என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காமல், உனக்கான உண்மைகளை நீ தேடி தேடி பெறும் நேரம் இந்த வாழ்க்கை அந்த அதிசயத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கையை அதன் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும். யாருமே நமக்கு எதையுமே சொல்லிவிட வேண்டாம். யாருமே நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நடத்த வேண்டாம். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை உன் வசமாவதும், நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு செல்வதும் உன் கையில் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்ன நடந்தது, எது நடந்தது என்று எப்போதுமே ஒரு குழப்பமாகவே உனக்குள் வைத்திருக்காதே. நடந்து முடிந்ததல்லவா, இனிமேல் அதனை பற்றி யோசிக்க எந்த ஒரு தேவையும் இல்லை. இனி உன்னை சுற்றி சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ சிந்திக்க வேண்டும் என்றால் அதில் உன்னுடைய கவனங்கள் எல்லாமே சரியானதாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நீ யோசிப்பது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் நம்மை இந்த வாழ்க்கையை கைவிடு வருகிறது என்று நினைக்கின்றோமோ அப்படி அப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? வாழ்க்கையை இப்போதுதான் உனக்கு ஆரம்பிக்கிறது என்று. வாழ்க்கை இப்போதுதான் உனக்குள் மிகப்பெரிய ஆரம்பத்தை கொடுக்கிறது என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நீ பெறுகின்ற ஒவ்வொரு மிகப்பெரிய சந்தோஷத்தை எண்ணி எண்ணி பேரானந்தம் கொள். இந்த நேரம் நீ பெறுகின்ற மகிழ்ச்சியை நினைத்து சந்தோஷப்படு. உனக்கென்று ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன்னை தேடி நான் வருகின்ற போது, உனக்கென்று நான் ஒவ்வொரு நிலையிலும் உன்னை தேடி தேடி நான் வருகின்ற போது எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எந்த கஷ்டத்திலும் உன்னை உன் அம்மா நான் விட்டுவிட மாட்டேன். நடந்து முடிந்த எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் இந்த வாழ்க்கையில் முழுமையாகவே முடிகட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை அழகாக மிளரட்டும். சற்றென்று இந்த வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கட்டும். என் பிள்ளையே, நீ நினைத்தால் நடக்காதது என்றும் இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. அதனால் இன்று விடிந்திருக்கின்ற இந்த பொழுதிலிருந்து உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் என்று நீ நம்பு. இந்த நேரம் என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிட வேண்டும். வராகி உன் மீது கொண்ட அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தப் போகிறது என்பதையும் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நான் நின்றாலும், வாழ்க்கையில் மனம் கலங்கி நின்றாலும், எல்லா இடங்களிலும் ஏதோ ஒன்று நமக்கானவற்றை கற்றுக் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். ஏதோ ஒன்றை நமக்கு சொல்லி கொடுக்கிறது என்பதையும் நல்லவரிடம் இருந்து சரி, தீயவரிடம் இருந்தும் சரி, ஏதோ ஒன்று நமக்கு ஒரு நல்ல பாடமாக கிடைத்து கொண்டிருக்கும் போது இதை நினைத்து பெருமைப்படத்தான் வேண்டுமல்லவா? என் தங்கமே, நம்மையும் ஒரு ஆளாக மதித்து இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கிறார்களே என்று சில நேரங்களில் உனக்கே தோன்றி இருக்கிறதா? சில நேரங்களில் சிலர் உன்னிடம் உதவி கேட்கும் போது நாமே யாரிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று இருக்கின்றோம், நம்மிடம் வந்து இவர்கள் உதவி கேட்கின்றார்களே, நாம் இந்த நிலையில் இருக்கிறோமே என்று நினைத்து நினைத்து சில நேரங்களில் உனக்கே உன்னை பார்த்து பெருமையாக தோன்றும். ஏன் இன்னும் சில நேரங்களில் கூட உன்னாலேயே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைமை தோன்றும். நீ மற்றவர்களுக்கு ஒரு சில உதவியையும் செய்து கொடுப்பாய். அதையெல்லாம் பார்க்கும்போது உனக்குள் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உன் மீது வந்துவிடும். அதனால் எதையுமே முடியாது என்று நினைக்காதே. நிச்சயமாக உனக்கும் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நடக்கத்தான் செய்யும் என்பதை நீ புரிந்து கொள். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இது நாம் தானா, நமக்கு தான் இதுவெல்லாம் நடக்கிறதா என்று நிச்சயமாக எண்ணி வியக்கத்தான் செய்வாய். நிச்சயமாக இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னோடு எதற்கும் எந்த நேரத்திலும் நான் வருகின்ற போது என் பிள்ளை இதையெல்லாம் கண்டு நீ நிச்சயமாக பேரானந்தப்பட வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை பேரதிசயப்பட வேண்டும். உனக்காக எந்த நொடியிலும் வருகின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பு நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கான பெருமகிழ்ச்சிக்கான விஷயங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். அது மட்டும் புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இனி உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய அதிசயங்களை நடத்தும் போது நிச்சயமாக எதை நோக்கி இந்த வாழ்க்கை உன்னை அழைத்தது என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறது என்பதையும் புரிந்து கொள்வாய். எந்த இடம் நமக்கான இடம் என்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கிறது என்பதையும் என் பிள்ளை கட்டாயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இத்தனை நாளும் தொலைத்ததெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இனிமேல் எதையும் தொலைத்து தொலைத்து விடாதே. இனிமேல் இந்த வாழ்க்கையில் எதையும் விட்டு விடாதே. ஏனென்றால் உன்னை நான் அன்போடு அரவணைக்கும் நேரம், உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்க வேண்டிய நேரம். இந்த தருணத்தில் நீ எதையும் கைவிட்டு விட்டு சென்றாயானால் நாளை நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட நடக்காமல் நாம் கைமீறி செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியது எல்லாம் கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். அதனால் மனதை ஒருநிலைப்படுத்து, எல்லாம் நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை தெளிவுபடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் நமக்கானதாக மாறும் என்பதை புரிந்து கொள். இனி எல்லாமாக உன்னை நான் வழி நடத்தும் போது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கான உன்னை தேடி வரும்போது அம்மா எதற்காக காத்திருந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறாள் என்பதையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நான் பொறுத்திருந்து ஒரு விஷயத்தை உன்னுடன் சொல்வதற்கான அர்த்தத்தையும் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். கலங்காமல் இரு. அம்மா உனக்கான விடியலை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உன் வாழ்க்கை அழகாக மலரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.